தமிழக அரசியல்ல இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணி திரு amitshah அவர்கள் அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. உங்களுடைய பார்வையில் அந்த கூட்டணியை எப்படி நினைக்கிறீங்க?
ஒவ்வாத கூட்டணி தான், ஒட்டாத கூட்டணி தான். இந்த கூட்டணி வந்து வலுக்கட்டாயமாக காலையிலிருந்து பேச்சுவார்த்தை பண்ணி இழுத்துட்டு வந்து இன்னைக்கு வந்து கூட்டணியை உறுதிப்படுத்திருக்காங்க, அழுத்தம் கொடுத்து உறுதிப்படுத்திருக்காங்க. அதோட அதிமுகவை அந்த அம்மாவோட சேர்த்து ரெட்டலையும் சேர்த்து புதைச்சிட்டாங்க. அதற்கு பிறகு முழுவதுமாக அதிமுக பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. edapadipalanisamy தலைமையில் நடந்த அந்த 4 ஆண்டு கால ஆட்சி வந்து அது பாஜக ஆட்சி தான். பாஜகவினுடைய தயவுல தான் 4 ஆண்டு கால ஆட்சி ஓடுச்சு. அதற்கு பிறகு தெரியும் இத்தனை பிரிவா ஓபிஎஸ்ஐ பிரித்தது அவங்க தான்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசியல்ல இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணி திரு amitshah அவர்கள் அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. உங்களுடைய பார்வையில் அந்த கூட்டணியை எப்படி நினைக்கிறீங்க?
இது ஒரு ஒவ்வாத கூட்டணி தான், ஒட்டாத கூட்டணி தான். இந்த கூட்டணி வந்து இப்போ இன்னும் 10 மாசம் இருக்கு தேர்தலுக்கு. தேர்தலுக்கு 10 மாசத்துக்கு இருக்கிறதுக்கு முன்னாடி இப்போ கூட்டணியை உறுதிப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ஊர்ல பார்த்தீங்கன்னா இந்த மாமா பொண்ணு அத்தை பொண்ணு எல்லாம் இருந்ததுன்னா வேற இடத்துல கல்யாணம் பண்ணிடுவாங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அதிமுக வேற பக்கம் போயிடக்கூடாது அப்படிங்கிற வலுக்கட்டாயமாக காலையிலிருந்து பேச்சுவார்த்தை பண்ணி இழுத்துட்டு வந்து இன்னைக்கு வந்து கூட்டணியை உறுதிப்படுத்திருக்காங்க, அழுத்தம் கொடுத்து உறுதிப்படுத்திருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்
இதை அதிமுக தொண்டர்கள், அந்த அம்மாவினுடைய உண்மையான விசுவாசிகள் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த கூட்டணி இன்னைக்கு அதிமுக இத்தனை பிளவுகளா இன்னைக்கு இவ்வளவு பெரிய சிக்கலை சந்திச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் யாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், பாஜக தான். 2014 மோடியா லேடியா அப்படின்னு அந்த மாதிரி கேட்டாங்க. கேட்டதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் 37 இடங்கள்ல அதிமுக தனிச்சு நின்று ஜெயிக்குது.
ம்
இந்தியா முழுவதும் மோடி அலை அடிக்குது, தமிழ்நாட்டில் மட்டும் லேடி அலை தான். அந்த அவரால் தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊன்றவே முடியல.
ம்
அதற்கு பிறகு என்ன நடக்குதுன்னா ஒரு 6 மாசத்துக்குள்ளேயே வழக்குகள்லாம் துரிதப்படுத்தப்படுது.
ம்
நல்லா எல்லாம் இந்த சம்பவங்களையெல்லாம் நீங்க அதிமுக உண்மையான தொண்டர்கள் வந்து இதை வரிசைப்படுத்தி பார்க்கணும்.
ம்
வேக வேகமாக வழக்குகள் துரிதப்படுத்தப்பட்டு கான்வாய் காரோட முதலமைச்சராக போனவர் வந்து குற்றவாளியாக உள்ள போறாரு அப்படியே.
ம்
அதற்கு பிறகு வெளியில வர்றாங்க, மிகப்பெரிய மன உளைச்சல் ஆகுது. அதற்கு பிறகும் கூட 2016 தேர்தலில் வெற்றி பெறாங்க.
ம்
ஆனா அதற்கு பிறகு திரும்பவும் வழக்குகள் வழக்கு துரிதப்படுத்தப்பட்டு மன அழுத்தம் கொடுக்கப்பட்டு உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போனாங்க. அதோட அதிமுகவை அந்த அம்மாவோட சேர்த்து ரெட்டலையும் சேர்த்து புதைச்சிட்டாங்க.
ம்.
அதற்கு பிறகு முழுவதுமாக அதிமுக பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
ம்.
edapadipalanisamy தலைமையில் நடந்த அந்த 4 ஆண்டு கால ஆட்சி வந்து அது பாஜக ஆட்சி தான். பாஜகவினுடைய தயவில் தான் 4 ஆண்டு கால ஆட்சி ஓடுச்சு. அதற்கு பிறகு தெரியும், இத்தனை பிரிவா ஓபிஎஸ்ஐ பிரித்தது அவங்க தான், டிடிவியை பிரித்தது அவங்க தான், சசிகலாவை பிரித்தது அவங்க தான். இந்த கட்சி இத்தனை பிளவுகளாக ஸ்ட்ராங் ஆயிடக்கூடாது. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வலுவான ஒரு கட்சி அதிமுக, மிகப்பெரிய ஓட் பேங்க் உள்ள ஒரு கட்சி.
ம்.
இத்தனை பிளவாத பிளவுபடுத்தி சிதறடித்து வச்சது அங்கதான். 2014ல இருந்து அந்த கட்சியை அவங்க தான் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது
இல்லை, நீங்க இப்படி சொல்றீங்க. இன்னைக்கு வந்து திரு amitshah அவர்கள் கேள்வி எழுப்பக்கூடிய நேரத்துல, பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பக்கூடிய நேரத்துல தினகரன் ஓபிஎஸ் பத்தி கேட்கும்போது அது உட்கட்சி விவகாரம், நான் அதுல தலையிட முடியாதுன்னு தெளிவா சொல்றாரு. ஆனா நீங்க வந்து இன்னைக்கு அதிமுக இவ்வளவு பிளவுக்கு பாஜக தான் காரணம் அப்படிங்கும்போது இது முரணா இருக்கு இல்லையா?
என்ன முரணா இருக்கு? இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில டிடிவி தினகரன் அங்கே தானே இருக்கிறாரு. டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியில இன்னைக்கு அவரு கூட்டணியில இருக்கிறாரு. ஓபிஎஸ் நாளைக்கு எடப்பாடி ஓபிஎஸ் அமித்ஷாவோ இல்ல தமிழ்நாட்டினுடைய தலைவராக இப்போ புதுசாக வரக்கூடிய நயினார் நாகேந்திரனோ ஓபிஎஸ் கூப்பிட்டு வரமாட்டாரா?
ம்.
ஓபிஎஸ் என்ன தனியாக நின்று என்ன செஞ்சிட போறாரு? ஓபிஎஸ் அவங்க தானே இயக்குறாங்க. குருமூர்த்தி சொல்லித்தானே தர்ம யுத்தம் பண்ணாரு. இதெல்லாம் வெட்ட வெளிச்சமா தெரியும். ஓபிஎஸ் யாருடைய கண்ட்ரோல் இருக்காங்கன்னு தெரியும். இப்போ டிடிவி யாருடைய கண்ட்ரோல் இருக்காங்கன்னு தெரியும். சசிகலா ஏன் சைலண்டாக இருக்காங்கன்னு தெரியும். அப்போ இவர் யார் இவங்களை பிரித்து வச்சிருக்காங்க?
ம்.
இது தேவைப்படுகிற பொழுது அவங்க சேர்ப்பாங்க. இப்போ வெளியில இருக்க சொல்றப்ப அப்படிதான் சொல்லுவாங்க, நாங்கள் அதிமுக வந்து நாங்கள் உட்கட்சி விவகாரத்தை தலையிட மாட்டோம், முதல்ல முதல்ல உள்ள வாங்குன்ற மாதிரி இன்னைக்கு கொண்டு வந்து ஃபைனல் பண்ணியிருக்காங்க. இப்போ என்னன்னா வேற பக்கம் யாரும் ஸ்லீப்பாக இருக்கக்கூடாது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆசிலேஷன் இருந்துச்சு, தமிழ்நாட்டை பாஜகவை தூக்கி சமக்க வேணாம், நம்ம மீண்டும் எதிர்கட்சியாக தான் போயிடுவோம் அப்படின்னு தெரியும்.
ம்.
அதனால வேற ஒரு கூட்டணி கணக்குகளை போட்டு பார்க்குறாரு. விஜய் திருமாவளவன்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியை அவர் அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சியில் அவருக்கு ஒரு ஆசை வருது, சின்னதாக ஒரு ஆசை வருது. ஆனால் அது வந்து அதை வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வேற ஏதாவது ஸ்லிப் ஆச்சுன்னா நமக்கு வந்து தமிழ்நாட்டில் இந்த வாய்ப்பை விட்டா கால் விடவே முடியாது அப்படிங்கும் போது வேற வழி இல்லாமல் இன்னைக்கு வழக்குகளை காமிச்சு மிரட்டி கட்டி கொண்டு வந்து இன்னைக்கு உட்கார வச்சு ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க. அதிமுக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளவை வரக்கூடிய நாட்கள்ல ஏற்படுத்த போகுது. இந்த பிளவு தான் ஒரிஜினலான பிளவு.
ம்.
இது வரைக்கும் பிளவு வந்து தலைவர்கள் மத்தியில பிளவு,
இல்ல, அப்படி பிளவுன்னா யார் தலைமையில பிளவு ஆகும்? ஆனா
தொண்டர்கள் அணி அணியாக கட்சியை விட்டு வெளியேறுவார்கள், கூட்டம் கூட்டமாக கட்சியை விட்டு வெளியேறுவார்கள்.
ம்.
பாஜகவை ஏற்றுக்கொள்ளாத தொண்டர்கள் தான் அதிமுகவில் அதிகம். பாஜக கூட்டணி ஏற்றுக்கொள்ளாத தொண்டர்கள் தான் அதிமுகவில் அதிகம். அந்த தொண்டர்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக அதிமுக விட்டு வெளியேறுவாங்க. இன்னைக்கு மேல்மட்ட தலைவர்கள் அவர்கள் மேலுள்ள வழக்குகளுக்காகவும் அவர் வச்சிருக்க பணத்தை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் இருக்கலாம். ஆனால் அடிமட்ட தொண்டர்கள் அதை சதிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
ஆனா அதே தொண்டர்கள் தானே தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு 4 சீட்டு எம்எல்ஏ சீட் கொடுத்துருக்குறாங்க, ஏத்துக்கிட்டாங்க இல்லையா?
அது 2021 வலுக்கட்டாயமா வேற வழி இல்லாம பண்ணாங்க. இன்னைக்கு நிலைமை என்ன நடக்குது? இன்னைக்கு டீலிமிட்டேஷனுக்கு ஆதரவா நீங்க வந்து சட்டமன்றத்துல வாக்களிக்கிறீங்க.
ம்.
வக்போர்டு திருத்த சட்டத்துக்கு சட்டசபையில் ஆதரவாக வாக்களிக்கிறீங்க. அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் உங்கள் நிலைப்பாடு வேற, அதை விட்டுருவோம். இப்போ தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நீங்கள் வந்து சட்டசபையில் வாக்களிக்கிறீங்க. மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய எல்லா திட்டத்திற்கும் எதிராக நீங்கள் வாக்களிச்சுட்டு அந்த கட்சியோட கூட்டணி வச்சா யார் ஏத்துக்குவா?
மும்மொழி கொள்கையில கூட ஜெயக்குமார் வந்து கலந்துகிட்டு தமிழ்நாடு அரசோட இருப்போம்லாம் சொன்னார் இல்லையா?
சொன்னாரு. இது சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றப்போ ஆதரிச்சு வாக்களிச்சிருக்கிறாங்களே, சட்டமன்ற அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரிச்சு வாக்களிச்சிருக்கிறாங்களே. எப்ப? போன வாரம், ரொம்ப நாள்லாம் கிடையாது, போன வாரம்.
ம்.
நீங்க இன்னைக்கு வந்து கூட்டணின்னு சொன்னீங்கன்னா என்ன நடந்துச்சு? 99ல வாஜ்பாய் தலைமையிலான பாஜக தலைமையில கூட்டணியில வந்து அன்னைக்கு திமுக இருக்கு. திமுக இருந்தாலுமே அவங்க காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு போடுறாங்க. ஒரு 10 காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடுறாங்க. அதாவது ராமர் கோயில் பிரச்சனையை பேசக்கூடாது, யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு சிஏஏ போன்ற சட்டங்கள் கொண்டு வரக்கூடாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு 10 அவங்க வந்து ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு அது கண்டிஷனுக்கு ஒத்து வந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி ஏதாவது கண்டிஷன் போட்டிருக்காரா? எதுவுமே சொல்லாம நேற்று வரைக்கும் இல்லாம 10 மாசத்துக்கு முன்னாடி நீங்க ஏன் கூட்டணியை போய் ஓடோடி போய் பக்கத்துல நின்று வச்சு விருந்து வைக்கணும்? அப்ப நீங்க கட்சியை ஒன்றும் பலகீனப்படுத்தானே வேலை பார்க்குறீங்க. சரி, இப்போ டிடிவி வந்து போன வாரம் வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி துரோகி, துரோகியின் கையில் லெட்டல இருக்குன்றாரு.
கூட்டணி.
நீ டிடிவியோட நிலைமை என்ன? ஓபிஎஸ் நிலைமை என்ன? சமரசம் ஏத்துக்குருவாங்களா? இப்போ இது வந்து ஒரு முரண்பாடான ஒரு கூட்டணி. அது வந்து இன்னைக்கு வந்து வெளியில வந்திருக்கு. இன்னைக்கு amitshah அவர்கள் பத்திரிகை சந்திப்பில் சொன்னதை கூட தமிழுக்கு வந்து திமுக என்ன செஞ்சதுன்னு கேட்கிறாரு. தமிழுக்கு திமுக தவிர வேற யார் என்ன செஞ்சிட முடியும்? செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தது திமுக அரசாங்கம் தான்.
ம்.
செம்மொழிக்கு மாநாடு போட்டது திமுக அரசாங்கம் தான். தமிழ் நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா, இன்னைக்கு ஆன்லைன் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஃபாண்ட் அதை கொண்டு வந்தது கலைஞர் தான்.
டிரான்சாக்ஷன்.
96ல கலைஞர் தலைமையில ஒரு குழு போட்டு தமிழ் எழுத்துக்களை கணினியாக்குனது கலைஞர் தான். கலைஞர் தான் திமுக என்ன செஞ்சு தமிழுக்குன்னு இவர் வந்து இன்னைக்கு உட்காந்து அடுக்கடுக்காக கேட்டு போறாரு. அதெல்லாம் திமுக வந்து பல குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு போறாரு. பல கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க.
உள்ள.
சரி, டிஎம்கே ஃபைல்ஸ் 1 2ன்னு விட்டீங்கல்ல, அதுல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? சரி, ஆட்சி அதிகாரத்தில் நீங்க போற ஆள் கிடையாது, நீங்க நடு ரோட்ல போறவர் சொல்லிட்டு போற கிடையாது. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் இவ்வளவு ஊழல் பண்ணி தான் நடவடிக்கை எடுக்கணும் நீங்க.
ம்.
அப்ப இது எல்லாமே அரசியலுக்காக பண்ணப்பட்ட பல வேலைகள் தான். வேற வழி கிடையாது அதிமுகவுக்கு. இன்னைக்கு வந்து போய் சரண்டர் ஆயிட்டாங்க.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.